வணக்கம் மக்களே. அரசியல் களம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து அடுத்த வருஷம் நடக்க போகிறது எலெக்ஷன். எலெக்ஷன் எப்போவுமே நடக்க போகுதுன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணியாவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கருத்து கணிப்பு. கருத்து கணிப்பு எடுக்கிறதுல வந்து முக்கால்வாசி இது வந்து ஓரளவுக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரியான ரிசல்ட் தான் அமையும். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா தொகுதி வாரியாக வந்து சில மாற்றங்கள் வரலாமே தவிர மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா காமனாக ஜென்ரலாக பார்க்கும்போது அவங்களோட பர்சன்டேஜும் அந்த கருத்து கணிப்போட பர்சன்டேஜும் வந்து எலெக்ஷன் அப்போ வந்து கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நெருங்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து மாறி நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக லயோலா அவங்க வந்து எடுத்த கருத்து கணிப்பை படி பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே வந்து முதல் இடத்துலையும் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே தமிழக வெற்றி கழகம் இரண்டுமே வந்து ஓரளவு கிட்டத்தட்ட நெருங்குற அளவுக்கு வந்து நெருங்கியிருக்கு அவங்களோட ஓட்டு பர்சன்டேஜ் படி பார்க்கும்போது. ஏன்னா இந்தி இதுக்கு முன்னாடி டிவிகே வந்து முதல் ஆண்டு வந்து ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா முந்தைய கருத்து கணிப்பு படி பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஓட் பேங்க் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பாயிண்ட் செவன் அப்படிங்கிற மாதிரியான பர்சன்டேஜை வந்து தக்க வச்சிருக்கு. ஸோ ஏடிஎம்கே பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் பர்சன்டேஜ் வந்து கிடச்சிருக்குது. ஸோ இது பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்தோட வளர்ச்சி வந்து இந்த கருத்து கணிப்பு வந்து காட்டுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஏடிஎம்கே கிட்ட வந்து நெருங்கிட்டாங்க. ஸோ வந்து அதனால வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்சஸ் வந்து எட்ட முடியலை. ஸோ வந்து தமிழக வெற்றி கழகத்தோட இந்த ஓராண்டு நிறைவுக்கு அப்புறம் இந்த கருத்து கணிப்பு வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியை வந்து காட்டி போகுது. ஸோ இன்னும் வந்து ஒரு வருஷம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த கருத்து கணிப்பு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டிவிகே தொண்டர்கள் தோழர்கள் எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் சொன்ன மாதிரி மேலும் வந்து நம்ம உழைப்பை போட்டோம், போராடி மக்களிடம் வந்து நல்லா சேர்த்தோம் அப்படின்னா கருத்து கணிப்பு மாறுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து ஒரு சூடான ஒரு அரசியல் களம் வந்து காண்றதுக்கும் நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து தளபதி சொன்ன மாதிரியான ஒரு க ஆட்சியை வந்து அமைப்போம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கான தேடல் நோக்கி போயிட்டு இருக்க அரசியல் களமாக வந்து மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு வருஷத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு மூணு சதவீதம் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து கூட வாங்கியிருக்கு அப்படிங்கிறது ஒரு போ பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே சமயத்தில் வந்து இன்னும் வந்து வலிமையாக வந்து போராடும் போது, இன்னும் வந்து வலிமையாக வந்து மக்களுக்கான குரல் கொடுக்கும்போது வந்து பல மாற்றங்களை வந்து சந்திக்கும் தமிழக வெற்றி கழகம். ஸோ அதனால வந்து ஏடிஎம்கேக்கு முன்னாடியும் போகிறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் கருத்து கணிப்பு மூலமாக தெரிய வருது. ஸோ இந்த ஓராண்டு காலத்தில் வந்து தமிழக வெற்றி கழகம் எப்படி பண்ண போகுது, எப்படி பணியாற்ற போகுது, அதை பொறுத்து எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் அமைய போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.